சாத்தி பாக்கியராஜ் அவருடைய நினைவேந்தலை ஒருங்கிணைத்திருக்கிற அயோத்தி அம்பேத்கர் வாசகவற்ற பறையர்களுக்கு என்னுடைய முதற்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ளவேன்ரிய ஒருங்கிணைப்பாளர் முத்து பார்த்திபன் அவர்கள் இந்த குழு செய்த தான் நாங்கள் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் செய்தோம் அண்ணன் ராதா பறை உட்பட பரையரிலே பங்கெடுத்து கொண்டவர்களுக்கு தெரியும் இந்த சமூகத்தின் பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களும் ஐந்தரை அடி உயரம் இளையராஜாவுடைய இளமை காலம் போல தோன்றுவாய் இருப்பாரு தெளிமையான ஆங்கிலம் மிக எளிமையான தமிழில் பேசுவார் முனைவர் சாமி என்று பெயர் முனைவர்

அவர் முதுகலை ஆராய்ச்சி மாணவராக இருந்தார் அவரை சென்று சந்தித்த போது முகத்தை சுழித்துக்கொண்டு யார் அந்த ஈவிய ராமசாமி வெளியருங்க என்று என்று கடிந்து எனக்கு எனக்கு கோபம் என்னை நம்மை பார்த்து இப்படி கடிந்து கொள்கிறாரே யார் இந்த மனிதன் என்று அவரோடு பயணிக்கிற போது அவர் தான் என்னை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராஜபாளையம் சோமியபுரத்தில் இருக்கக்கூடிய தென்னாட்டு நென்றமலை மாவீரன்

தம்பி சங்கர் சம்போ என்னுடைய சிறை தோழர் என்று சொன்னார் அதற்கு பிறகுதான் சங்கர் தன்னை சம்பவராக அடையாளப்படுத்தப்பட்ட பிறகுதான் கொலை செய்யப்பட்டார் சங்கர் ஒரு ரவுடியாக ஒரு கொலை ஒரு சாதாரண ஒரு வேகம் பெற்றவராக இருந்த போது அவர் படுகொலை செய்யப்படவில்லை சங்கர் ஏன் கொல்லப்பட்டார் என்பதை நான் பின்பு தெரிந்து கொண்டேன் அருமை புரிய உறவுகளே கழகத்தில் ஐந்து பட்டங்களை பெற்றவன் வழக்கறிஞராக பணியாற்றுகிறேன் என்னை சந்தித்தவர்களா என்று சொன்னார்கள் ஏன் நீங்கள் அருள் பறையில் என்று போட்டுக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள் யாராவது ஒருவர் கேட்கட்டும் அவர்களும் நான் ஒரு மணி நேரம் விளக்கம் கொடுப்பேன் அடையாள அரசியலாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து சென்ற மாவீரன் ஐயா சாமுவல் பறையனாரோடு தோலோடு தோல் நின்று ஒரு உண்மையை இங்கே சொல்லுகிறேன் சீரசை கிருத்தவர்கள் சிஎஸ்ஐ கிறிஸ்தவராக இருந்தவர்கள் ஐயா சாமிகள் பரையலாம் அதே மாதிரி சாத்தை பாக்கிராஜ் குடும்பமும் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள் அவர்களோடு ஐயா சாமுவல் பரையரோடு தென் மாவட்டம் முழுவதும் அவர்கள் ஐயா அவர்களோடு பரைய பிறவிலே ஒரு காலகட்டத்தில் பணியாற்றி பின்பு அவர்கள் தனியாக இயக்கம் காத்துகிறார்கள் ஆக கொள்கை ஒன்றுதான் பாம் பாக்கிராஜ் என்கிற அந்த ஒற்றை பெயர் தென் மாவட்டத்தை திருப்பி போட்டது ஆனால் இது போன்ற அரங்குகளை மீண்டும் மீண்டும் நாம் வடிவமைக்க வேண்டும் உணர்ச்சி பொங்க பொது வழியிலே நாம் பேசி கலைந்து விடுகிறோம் அது ஓட்டு அரசியர்களாக நமக்கு கூட்டு போட்டு ஏதோ ஒன்று ரெண்டு சீட்டு கொடுக்கிறவர்களுக்கு ஓட்டு அரசியர்களாக மாறிவிடுகிறது இது போன்ற வேலை எதை இட்டுச் சொல்லும் படித்தவர்களையும் படிக்காதவர்களையும் கல்வியாளர்களையும் அதனை பயன்படுத்தக்கூடிய சமூக மக்களையும் இணைக்கிற வேலையை டாக்டர் சாமி நாங்களும் உள்ளிட்ட அறிவிக்கப்பட்ட போதே தமிழகங்களில் எங்கும் நாங்கள் கூட்டம் நடத்தினோம் அந்த இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலை தோழர்கள் மிகப்பெரிய ஒரு ஆத்மன் மிகப்பெரிய ஒரு உள்ளிட ஒதுக்கீடு அங்கே கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஒதுக்கீடு எவ்வளவு ஆபத்தானது என்று நாம் புதிய தமிழகம் கட்சக்கூடிய வாயில பிறப்பு இருந்த ஒரு பேராசிரியர் அங்கே மதுரை பல்கலைக்கழகத்தில் வருகை சென்றார் அவரோடு இணைந்து இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு சிக்கலை நாம் பேசினோம் உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தோம் நம்மோடு தோளோடு தோல் நின்று தோழர்கள் இந்த பறையின சகோதரர்கள் பறை என்பதை ஒரு இனம் இதில் யாருக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ளாமல் அதற்கு எதிராக அவர்களே உயர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள் பெயரை நான் சொல்ல குறிப்பிட விரும்பவில்லை என்னென்னு சொன்னால் இது இதை இந்த

தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் பரவக்கூடிய இலக்கியம் தான் தமிழ் இருக்கக்கூடிய அத்துணை பாடல்களும் பரவக்கூடிய இலக்கியத்தை எடுத்து இயங்குகிறது தஞ்சாவூர் பெரிய கோல யார் கட்டுறது பிரகிருதி ஆலயம் இல்ல பெருவிடை சம்பவருடைய கல்லறை காளி சம்பவருடைய கல்லறை நன்றி சீர்காழி சீர்காழி கோவில் யாரோடு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் குடிசீரில் இருக்கிறோம் என்று நீங்கள்